Hi friends, welcome to Life's Lessons channel. நம் நாட்டில் இன்னும் பல பேர் நம் நாட்டின் இராணுவ வீரர்கள் அப்படின்னா அது இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸ் மட்டும்தான். மற்றபடி CAPF சோல்ஜர்ஸ்லாம் வந்துட்டு நம் நாட்டின் இராணுவ வீரர்கள் அப்படின்ற ஒரு கேட்டகரியில வரமாட்டாங்க. அவங்கெல்லாம் ஜஸ்ட் ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் அல்லது ஹோம் கார்டு இந்த மாதிரி அவங்களோட ஒப்பிட்டு அவங்கள ஒரு சீப்பா பாக்குறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம் நாட்டின் CAPF வீரர்களோட கடினமான டியூட்டிஸை பத்தியும் அவங்களோட உயிர் தியாகத்தை பத்தியும் கண்டிப்பா தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோல அவங்கள பத்தி அவங்க எப்படி கடினமான டியூட்டி கொடுக்குறாங்க, எவ்வளவு உயிர் தியாகம் பண்றாங்க அப்படின்றத பத்தி தான் நான் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி சின்னதா அவங்களோட டியூட்டிஸை ஒரு கிளிம்ஸ் வீடியோ மாதிரி நான் காமிக்கிறேன், அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஷார்ட்டா இந்த விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கலாம்.
कमजोर है, कमजोर है।
हाँ, ले लिया, ले लिया।
वीडियो बना रखा होगा, वीडियो बना रखा। फोटो किसी का नहीं, फोटो किसी का नहीं।
நீங்க பார்த்த இந்த வீடியோல நம் CAPF போர்சஸ்ல ஒன்றான CRPF வீரர்கள் சத்தீஸ்கர் மாநிலத்துல சுக்மா அப்படின்ற ஒரு பகுதியில நக்சல்வாதிகளுக்கு எதிரான சண்டையில 17 நக்சல்வாதிகளை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அதுல 2 CRPF வீரர்களும் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, எந்த விதத்துல இந்தியன் ஆர்மியோட குறைச்சல அவங்க டியூட்டி கொடுக்குறாங்க? சொல்ல போனா தங்கள் உயிரை பணைய வச்சு இந்தியன் ஆர்மியை கூட அதிகமா இன்னைக்கு டியூட்டி கொடுக்கறது இந்த CAPF வீரர்கள் தான். நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ மட்டும் இல்ல, 2010 சத்தீஸ்கர் மாநிலத்துல தந்தேவாடான்ற பகுதியில நக்சல்வாதிகளோட அட்டாக் மூலியமா 75 CRPF வீரர்கள் உயிரிழந்தாங்க. அதுக்கப்புறம் இதே சுக்மா பகுதியில இந்த நக்சல்வாதிகள் தாக்குதல் மூலியமா 2017ஆம் ஆண்டு 24 CRPF வீரர்களும் 2018ஆம் ஆண்டு 9 CRPF வீரர்களும் உயிரிழந்திருக்காங்க. மீண்டும் 2021ஆம் ஆண்டு இதே நக்சல்வாதிகள் தாக்குதல் மூலியமா 22 CAPF வீரர்கள் உயிரிழந்தாங்க. இது மாதிரியான நக்சல்வாதிகளுடனான சண்டையில, அதாவது ஆன்டி நக்சல் ஆபரேஷன்ல நம் CAPF வீரர்கள் அநேக நக்சல்வாதிகளை கொண்டிருந்தாலும் CAPF வீரர்களும் மிக அநேகம் பேர் உயிர் தியாகமும் செஞ்சிருக்கிறாங்க. சோ எந்த விதத்திலையும் இந்தியன் ஆர்மியோட குறைச்சல அவங்க டியூட்டியே கொடுக்கல. என்ன பொறுத்த அளவுக்கு இந்தியன் ஆர்மியை விட இன்னைக்கு அதிகமா டியூட்டி கொடுக்கறது நம்ம CAPF வீரர்கள் தான். அது இந்த மாதிரி நக்சல்வாதிகளுக்கு இடையில உள்ள டியூட்டியா இருந்தாலும் சரி, அல்லது எல்லையில நம்ம இந்திய எல்லை பாதுகாப்பு பணியில இருந்தாலும் சரி, அது பாகிஸ்தான் பார்டரா இருந்தாலும் சரி, அல்லது சைனா பார்டர் இல்ல நேபாள் பார்டர், பங்களாதேஷ் பார்டர், இது மாதிரி நம்ம இந்திய எல்லை பகுதியா இருந்தாலும் சரி, அங்க தங்கி டியூட்டி கொடுக்கறது நம் நாட்டை காப்பாத்துறது நம் நாட்டின் CAPF வீரர்கள் தான். மேலும் உள்நாட்டு கலவரங்கள், எலெக்ஷன் டியூட்டி, இது மாதிரியான அநேக டியூட்டிகளை கொடுக்கறது நம் CAPF வீரர்கள் தான். அதுவும் இந்தியன் ஆர்மிக்கு இணையான எந்தவித பெனிஃபிட்ஸும் இல்லாம டியூட்டி கொடுக்குறாங்க. இது ராணுவத்துல இருக்கவங்களுக்கே கண்டிப்பா தெரியும். அதாவது சில பேர் ஃபீல்டு ஒர்க்ல நம் CAPF வீரர்கள் ஃபீல்டு ஒர்க்ல என்ன டியூட்டி பாக்குறாங்க, இந்தியன் ஆர்மி ஃபீல்டுல என்ன வேலை பாக்குறாங்க அப்படின்ற எதுவுமே தெரியாம சும்மா ஏதாவது ஒரு புக்ல படிச்சுட்டு வந்துட்டு நம் நாட்டின் அதாவது நம் நாட்டின் ராணுவம் அப்படின்னா அது வந்துட்டு இந்தியன் ஆர்மி மற்றும் நேவி, ஏர்ஃபோர்ஸ் இவங்க தான், மத்தெல்லாம் வந்துட்டு இந்த ராணுவத்திலே வராது, அவங்கெல்லாம் சும்மா ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி CAPF வீரர்களும் நம் நாட்டின் ராணுவ வீரர்கள் தான் அப்படின்னு தவறா கைட் பண்ணி தவறான எஜுகேஷன் கொடுக்காத. அப்புறம் அநேக பேர் வந்துட்டு அவங்க ஏதாவது ஒரு எக்ஸாம்லயோ இன்டர்வியூலயோ வந்துட்டு இந்த மாதிரி தவறா கூற வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு பேசுறாங்க. நான் குறிப்பிடுறது வந்து CAPF வீரர்கள் வந்துட்டு இந்தியன் ஆர்மி அப்படின்றத நான் சொல்லல. அதாவது இந்தியன் ஆர்மிக்கு ஈக்குவலா சொல்லப்போனா அவங்களோட அதிகமா நம் நாட்டுக்காக தியாகம் செஞ்சு டியூட்டி கொடுக்கறது வந்துட்டு CAPF வீரர்களும் தான். அவங்களும் இந்தியன் ஆர்மிக்கு எந்த விதத்திலும் குறைச்சவங்க கிடையாது, அவங்களும் நம் நாட்டு சோல்ஜர்ஸ் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் எடுத்து முன்வைக்கிறேன். அதாவது நான் சொல்றதெல்லாம் இந்தியன் ஆர்மினா இவங்க தான் நம்ம இந்திய நாட்டை காப்பாத்துற சோல்ஜர்ஸ் அப்படின்னும், CAPF வீரர்கள்லாம் இவங்களா போலீஸ் ஃபோர்ஸ் தானே அப்படின்னு ஜஸ்ட் லைக்னு நினைக்காதீங்க அப்படின்னு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம CAPF வீரர்களோட கடினமான இந்த உள்நாட்டு டியூட்டிஸை பத்தி, நம்ம ராணுவ வீரர்களின் கடினமான உள்நாட்டு டியூட்டிஸ் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு விரிவான வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.